தனி ஒருவன் டூ ரெடி. ஜெயம் ரவிக்கு ஜோடி யார் தெரியுமா? நயன்தாராவுக்கு வாய்ப்பில்லையா? ஒரு படத்தில் காமெடி காட்சியில் நடிகர் வடிவேலுவிடம் கார் டிரைவர் கேரக்டரில் நடித்த நடிகர் என்னத்தே கண்ணையா வரும் ஆனா வராது என்று டயலாக் பேசுவார். இது வடிவேலு நடித்த பல காமெடி டயலாக்குகளில் மிகவும் பிரபலம். அதே போலதான் தனி ஒருவன் டூ படத்தின் படப்பிடிப்பு எப்போது துவங்கும் என்ற கேள்விக்கு படத்தின் இயக்குனர் மோகன் ராஜாவும் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தியும் ஒரு குழப்பமான விளக்கத்தை தந்து ரசிகர்களை தலை சுற்றி போக வைத்திருக்கின்றனர். நடிகர் ஜெயம் ரவி நடித்த பல படங்களில் மிக முக்கியமான படம்தான் தனி ஒருவன். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற படம். ஜெயம் ரவி பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்திருந்தாலும் இந்த படம் பெரிய அளவில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு ஒரு சிறந்த படமாக இருந்தது. இந்த படத்தை ஜெயம் ரவியின் அண்ணன் மோகன் ராஜா டைரக்ட் செய்திருந்தார். ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருந்த இந்த படத்தில் ஐபிஎஸ் போலீஸ் அதிகாரியாக ஜெயம் ரவியும் டாக்டர் கேரக்டரில் அரவிந்த் சாமியும் நடித்திருந்தனர். இருவரது நடிப்புமே படத்தில் வேற லெவலில் இருந்தது. இந்த படம் மாபெரும் வெற்றியை பெற்ற நிலையில் தனி ஒருவன் படத்தின் இரண்டாம் பாகத்தை உருவாக்க ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனமும் இயக்குனர் மோகன் ராஜாவும் முன்வந்தனர். தனி ஒருவன் டூ படம் குறித்த அறிவிப்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு கிளிப்பிங் வீடியோவுடன் வெளியானது. ஆனால் அதற்கு பின் ஷூட்டிங் துவங்கும் எந்த அறிகுறியும் இல்லை. படம் குறித்த எந்த விதமான அப்டேட்டும் இதுவரை இல்லை. இதனால் தனி ஒருவன் டூ படத்தை எதிர்பார்த்திருந்த ரசிகர்கள் பலத்த ஏமாற்றத்தில் இருக்கின்றனர். ஆனால் ஜெயம் ரவி தொடர்ந்து பல தோல்வி படங்களில் நடித்துக் கொண்டே இருக்கிறார். இயக்குனர் மோகன் ராஜாவும் பட வாய்ப்பு எதுவும் இல்லாமல் இருந்து வருகிறார். சொந்த அண்ணன் இயக்குனராக சொந்த தம்பி நாயகனாக நடிக்க வேண்டிய தனி ஒருவன் டூ படம் தாமதமாவது ரசிகர்களை அதிருப்தியடைய வைத்திருக்கிறது. இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு விழாவில் இயக்குனர் மோகன் ராஜாவும் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தியும் கலந்து கொண்டனர். அப்போது அவர்களிடம் தனி ஒருவன் டூ படம் ஷூட்டிங் எப்போது துவங்கும் என்று சிலர் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த இயக்குனர் மோகன் ராஜா கூறியதாவது, தயாரிப்பாளருடன் இருக்கும்போது இந்த கேள்வியை கேட்டீங்க, அது ரொம்ப நல்லதாக போய்விட்டது. தனி ஒருவன் டூ படத்தின் மீது அவ்வளவு காதலை வைத்துள்ள ரசிகர்களுக்கு நன்றி. எங்களுக்கு இது மிகவும் ஸ்பெஷலான ஒரு படம். எப்போதும் இந்த படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா சொல்லிக்கொண்டே இருப்பார், எங்களுடைய பெருமைக்குரிய படம் இது என்று. எல்லாமே ரெடியா இருக்கு, தயாரிப்பு நிறுவனம் சரியான நேரம் சொல்கிறோம் என என்னிடம் கூறியுள்ளனர் என்று இயக்குனர் மோகன் ராஜா அவர் தரப்பில் ஒரு விளக்கம் கூறினார். அடுத்து இந்த கேள்விக்கு பதிலளித்து பேசிய தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி கூறியதாவது, நான் முதன் முதலில் விருது என்று வாங்கியது தனி ஒருவன் படத்திற்காகத்தான். எங்கள் தயாரிப்பில் உருவான தலை சிறந்த படங்களில் ஒன்று தனி ஒருவன். தனி ஒருவன் டூ மிகப்பெரிய படம்.
முதல் பாகம் போல இரண்டாம் பாகம் இல்லை. ஆகையால் அதற்கான சரியான நேரத்தை பார்த்து படத்தை துவங்க இருக்கிறோம். கண்டிப்பாக தனி ஒருவன் டூ வரும். படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ரவி, நயன்தாரா இருக்காங்க. சரியான நேரத்தை தான் தற்போது தேர்ந்தெடுக்க வேண்டும். தனி ஒருவன் டூ பயங்கரமான ஸ்கிரிப்டாக உள்ளது என்று அர்ச்சனா கல்பாத்தி ஒரு விளக்கம் தந்திருக்கிறார். தயாரிப்பாளர் சரியான நேரம் சொல்ல வேண்டும் என்று இயக்குனரும், சரியான நேரத்தை பார்த்து தேர்ந்தெடுத்து படத்தை துவங்க இருக்கிறோம் என்று தயாரிப்பாளரும் சொன்ன குழப்பமான விளக்கத்தை கேட்ட ரசிகர்கள், வரும் ஆனா வராது என்ற டயலாக் போலவே இருக்கிறதே என்று தலை சுற்றி போய் கிறங்கி கிடக்கின்றனர்.
உங்கள் தின சேவல்.